தேசம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தேசத்தில் வாழ்ந்திருக்கிற நாம் தேசத்தின் நன்மையினால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமேயானால் மனம் பொருந்தி செவி கொடுக்க வேண்டும். யாருக்கு? தேவனுக்கு. பிரியமானவர்களே, நல்லவராம் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா ஒன்று பத்தொன்பதிலே, நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இயேசு தேசத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். தேசத்திலே நதிகளை கொடுத்திருக்கிறார். தேசத்திலே பயிர் விளையக்கூடிய நல்ல நிலங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தேசத்திலே மழையை கொடுத்திருக்கிறார். தேசம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தேசத்தில் வாழ்ந்திருக்கிற நாம் தேசத்தின் நன்மையினால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமேயானால் மனம் பொருந்தி செவி கொடுக்க வேண்டும். யாருக்கு? தேவனுக்கு. மனம் ஒன்றிணைந்து தேவ சத்தத்தை காதுகள் கேட்க நாம் ஆயத்தமாவோமேயானால் தேசத்தின் பலனினாலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே உங்கள் கண்கள் காண்கிற தேசத்தின் நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்கள் ஒருமித்த இருதயமும் நீங்கள் தேவனுக்கு முன்பாக நின்றபடி சத்தத்தை தீவிரமாக கேட்கிற குணம் இருந்தால் தேசத்தின் நன்மையினால் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு சில ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறது, பெற்றுக்கொள்ளுங்க. God bless.